கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் ஊர் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு கிராம மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி 1008 பால்குடங்களுடன் வந்த பெண்கள் கிராம தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் கிராம தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாக ஊர் மாரியம்மன் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஊர் மாரியம்மன் திருவிழாவை விமர்சையாக நடத்தப்பட்டது. ஊர் மாரியம்மன் விழாவினை முன்னிட்டு தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் ஒன்று கூடிய கிராம மக்கள் கங்கா தேவிக்கு பூஜைகள் செய்து மேள தாளங்களுடன் பெண்கள் ஊர்வலமாக வலம் வந்தனர். கும்மனூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்ற பால்குடம் ஊர்வலம் கிராம பகுதியில் வீற்றிருக்கும் காவல் தெய்வங்களான மாரியப்பன், ஊர் மாரியப்பன், அங்காளம்மன், மண்டு மாரியம்மன் மற்றும் ஊர் எல்லை காவல் தெய்வமான முனியப்பன் உள்ளிட்ட பல்வேறு காவல் தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாகவும் கிராம மக்கள் யாவரும் நலமுடன் வாழவும் மழை இன்றி கருகும் பயிர்களை காப்பாற்ற மழை பெய்ய வேண்டி கோவில் விக்கிரங்களுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்டு மாரியம்மன் உள்ளிட்ட காவல் தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் கற்பூர தீபாராதனைகளும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிராம தெய்வங்களை சாந்தப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த கிராம தெய்வங்களை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை திப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் மற்றும் கும்மனூர் ஊர் கவுண்டர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அசோக்னா ஓம் சக்தி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.